வணக்கம். இன்றைக்கி கார்த்திகை தீபம். அதுக்கு என்ன சமையல் செஞ்சுருக்கோன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடிலாம் நான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சாப்பிடாம இருந்து சாயந்தரமாக சமையல் செஞ்சு இலை போட்டு சாப்பிடுவேன். இப்போல்லாம் முடியலை. எல்லா வீட்டில் இருக்கவங்களும் பொறுக்க மாட்டேங்கிறாங்க. வீட்டில் இருந்த காய்கறி, மாங்காய், ஒரு நெல்லிக்காய் எல்லாம் போட்டு ஒரு கதம்ப சாம்பார் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமேல கோஸ் கூட்டு பார்த்துடலாம். கடலைப்பருப்பு, சிறுபருப்பு போட்ட கோஸு கூட்டு. அப்புறம் காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கு போட்டு மசாலா. வெறுமனே வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கிறேன். அப்புறம் வந்து வடை வந்து பாருங்கள் எப்படி பொறு பொறுன்னு வாசம் சவுண்டு வருதா? இதெல்லாம் ஒன்றுமே பண்ண தேவையில்ல. சும்மா ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து நீங்கள் வடை சுட்டிங்கனாலே வடை நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். அரிசி மாவு அதெல்லாம் எல்லாம் போடலை அதில் நான். இது வந்து தேங்காய் பால் பாயாசம். பாயாசம் எப்பவும் போல் நம்ம பால் பாயாசம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பாலை எடுத்து தேங்காய் பால் பாயாசம் ஆறின பிறகு தேங்காய் பாலை ஊற்றணும். நல்லா ருசியாக இருக்கும். வயிற்றுக்கு நல்லா வயிற்று புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ரசம். இதுதான் இன்றைக்கி கார்த்திகை தீப சமையல். வாங்க சாப்பிடலாம். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள். வந்து இலை போட்டு சாப்பிட வேண்டியதான் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு.